Friends, welcome to my channel. Video பண்ணலாம் சொல்லி நான் வயல் சைடு வந்திருக்கேன். திடீர்னு வந்தேன், புளியா மரம் ஒன்று பார்த்தேன். புளியா மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் புளியங்காவாக காய்ச்சிருக்கு. என்னடா இது இவ்வளோ புளியங்காவா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கே பார்க்கும்போதே வாயிலேருந்து எச்சி ஊறுது. சரி, அது எப்படி தான் இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மரத்துக்கிட்ட பறிக்க போகிறேன். சின்ன வயசில் சாப்பிட்டது, இப்போ அதே பழைய சின்ன வயசு நம்ம ஆக முடியாது. இருந்தாலும் இப்போ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, இப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றது மாதிரி பார்க்க போகிறேன். வாங்க, மறுபடியும் நம்ம புளியங்காவை பறிக்கலாம். உப்பு என்னோடா இங்கே பாருங்க, புளியங்காய் ஒன்று நான் பறிச்சுட்டேன். வந்து பார்க்குறதுக்கு நல்லா செம்ம சைஸாக இருக்குது. கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ரொம்ப முத்துனா ரொம்பவும் புளிப்பு ஏறிடும். அதனால் கொஞ்சம் நார்மல் சைஸில் இருக்கிறத நான் பார்த்து பறிச்சுட்டேன். இங்கே பாருங்கள், உப்பு எடுத்து இந்த பாருங்க, சால்ட்டு பார்த்தீங்களா? சால்ட்டும் வீட்லேருந்து கொண்டு வந்துட்டேன் ரெடியாக. புளியா மரத்தை பார்த்தோன்னே ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தான். அவனை போய் சரி சால்ட்டு கொண்டு வாடா, ஒரு புளியாங்காய் சாப்பிட்டு பார்ப்போம், சின்ன வயசில் சாப்பிட்டது கொஞ்சம் அதை பார்த்தோன்னே நமக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சு. அதனால் வந்து ஒரு புளியாங்காய் வந்து உங்கள் எதிர்க்க சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீங்களும் என் கூட வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படிலாம் உங்கள் வீட்டு வயல் சைடோ உங்கள் வீட்லேயோ புளியா மரம் இருக்கும். நீங்களும் அதை ஒரு பறித்து அதை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்படி புளியாங்காவை உடச்சாச்சு, உடச்சி இப்படி இப்படி வச்சாச்சு. இதில் சால்ட்டு தொட்டாச்சா. இப்போ இதை கடிக்க போகிறேன். சொல்லும் போதே எச்சி ஊறுது வேறு, என்ன பண்ணுறது தெரியல. சரி சாப்பிடுவோம். அப்பா செம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உப்பு கூட தொட்டு சாப்பிடும்போது அப்படியே இன்பமாக இருக்குது. இங்கே பாருங்க, செம டேஸ்ட்டு. நான் வந்து சும்மா சொல்லலை, வீடியோக்காக நான் அந்த புளியாங்காய் பறித்து அதுக்காக சொல்லலை. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. யார் யார் இதேமாரி புளியாங்காய் உப்பு தொட்டு சாப்பிட்ருக்கீங்களோ அவங்க எல்லாம் நம்ம வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பல்லெல்லாம் கூசு அப்பா, செம்ம டேஸ்ட்டு, பயங்கர சான்ஸே இல்லை, நல்லாயிருக்கு. அதேமாரி நம்ம சேனல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வந்து புளியாங்காய் மரம் இப்போ எல்லா சீசனும் காய்ச்சிருக்கும். நீங்களும் அதை போய் பறித்து உப்பு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க. என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டுருங்க, பெல் பட்டன் அழுத்திருங்க, எல்லாத்தையும் அழுத்திருங்க. ஓகேங்களா? நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். இப்போ நான் வீடியோ பண்ண போகிறேன். இந்த புளியாங்காய் சாப்பிட்டோன்னே அடுத்த வீடியோ பண்ண போகிறேன். ஓன் வாய்ஸ் வீடியோ இல்லை, இந்த பாட்டு ரீல்ஸ் பண்ண போகிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்பா செம்ம டேஸ்ட்டு. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.